கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, காரியம் ஜெயமாக முடியும். கர்த்தருக்காக காத்திருக்கிற எந்த ஒரு மனிதனின் காரியமும் ஜெயமாக முடியும். இருபத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காவது வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையிலே காத்திருப்பது என்பது சற்று கஷ்டமான ஒரு காரியம். இந்த உலகத்திலே மக்கள் தனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல திருமண வாழ்க்கை அமையும், விரும்பின குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஆசைப்பட்ட வீடு கிடைக்கும் என்று பல காரியங்களுக்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் காத்திருக்கிற காத்திருப்பு நன்மையாய் முடியுமா அல்லது எதிர்மாறாய் முடியுமா என்ற நம்பிக்கை அவர்களுக்கு கிடையாது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு ஒரு திட நம்பிக்கை உண்டு. உங்கள் நம்பிக்கை காத்திருத்தல் வீணாக போகவே போகாது. நீங்கள் காத்திருக்கிறது ஏதோ ஒரு மனுஷனை நம்பியல்ல, பொய்யுரையாத தேவனையே நோக்கி காத்திருக்கிறீர்கள். அவர் வாக்குத்தத்தம் பண்ணதை நிச்சயமாய் செய்வார் என்கிற முழு நிச்சயத்தோடு காத்திருக்கிறீர்கள், எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீர்கள். ஆகவே உங்கள் காத்திருக்குதலுக்கு நிச்சயம் பலனுண்டு. சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்க்கிறதற்கும் எதிர்பார்த்திருந்ததான காரியம் வாய்க்கவில்லை என்றால் ஏதோ கர்த்தர் செய்ய மாட்டார் என்றல்ல. தேவன் எல்லாவற்றிற்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வைத்திருக்கிறார். கானாவூர் திருமண வீட்டிலே திராட்சை ரசம் குறைவுபட்ட போது என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை என்று இயேசு சொன்னார். இந்த பதில் அங்கிருந்த சிலருக்கு ஒரு சில கலக்கத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருந்திருக்கக்கூடும். ஆனால் சரியான நேரத்திலே அந்த குறைவை நிறைவாக்கி அவர்களை மகிழ்ச்சியடைச் செய்தார். விசுவாச வாழ்க்கையிலே காத்திருத்தல் என்பது தேவன் கிரியை செய்கிற நேரம், ப்ராசஸிங் டைம் என்பதை மறந்து போகவே கூடாது. நெடுங்காலம் காத்திருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் நிச்சயம் நன்மை செய்து உங்களை மகிழ்ச்சியாக்குவார். அன்பானவர்களே, தாவீது பக்தன் எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்திற்காக என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது என்று நூற்று முப்பத்தி நூற்று முப்பதாம் சங்கீதம் ஆறாவது வசனத்திலே பார்க்கிறோம். ஏதோ ஒரு பயங்கரமான இக்கட்டின் ஆழத்திலிருந்து இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறார். அவர் எதன் அடிப்படையில் காத்திருந்தார் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையின் மேல் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை தாவீதுக்கு இருந்தது. ஆறா அந்த நூற்று முப்பது ஐந்தாவது வசனத்திலே பார்க்கிறோம்.
நீங்களும் கூட வாழ்க்கையிலே ஒரு இருளான பாதையில் நடந்து போய் கொண்டிருக்கலாம். எப்பொழுது என் இருள் அகலும், என் குடும்பம், என் கணவர், என் பிள்ளைகள், என் வாழ்க்கையின் முடிவு ஒரு விடிவு காலமாக வராதா என்று ஏக்கத்தோடு ஆவலோடும் காத்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவர் சீக்கிரத்திலே உங்கள் காத்திருக்குதலுக்கு, நீங்கள் காத்திருக்கிறதான காத்திருப்புக்கு ஏற்றாற் போல ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பார். சாயங்காலத்திலே அழுகை தங்கும், விடியற் காலத்திலேயோ களிப்பு உண்டாகும் என்று முப்பதாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறோம். தீர்க்க தரிசனமாய் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. உங்கள் அழுகையின் வாழ்க்கையை மாற்றி ஒரு களிப்பின் வாழ்க்கையை கர்த்தர் தருகிறார். சாம்பலை போன்ற ஒன்றுக்கும் பிரயோஜனமற்ற வாழ்க்கையை காணப்படுகிறதே என்று புலம்புகிற உங்கள் வாழ்க்கையை ஒரு சிங்கரமான வாழ்க்கையாய் மாற்றுகிறார். துயரம் நிறைந்த உங்கள் இருதயத்தை ஆனந்த தைலத்தினால் நிரப்புகிறார். ஒடுங்கின ஆவி உங்களை விட்டு கடந்து போகிறது. நெடுநாட்களாய் காத்திருந்து இளைத்து போன உங்கள் உள்ளத்தை விடியற்கால களிப்பினால் நிரப்பி உங்களை மகிழ பண்ணப் போகிறார். பிரியமானவர்களே, யோபு பக்தன் அவன் இப்படி கூறுகிறான். தன் வாழ்க்கையிலே தனக்கு எப்பொழுது மாறுதல் வரும் என்று ஏக்கத்தோடு காத்திருந்தார் என்று யோபு பதினான்கு பதினான்கிலே வாசிக்கிறோம். யோபு பக்தருக்கு ஒரு தரிசனம் இருந்தது. தன் வாழ்க்கையின் போராட்டத்திற்கு ஒரு முடிவின் நாளை தேவன் வைத்திருக்கிறார் என்று உறுதியாய் நம்பியிருந்தார். ஆகவேதான் எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கணவர் வாழ்க்கையிலே, பிள்ளைகளின் வாழ்க்கையிலே, வேலை ஸ்தலத்திலே ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா? ஏன் தரித்திரம் மாறாதா? என் வியாதி விளைவினம் மாறாதா? என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்காதா? அநியாயமாய் அபரிக்க அபகரிக்கப்பட்ட என் வாழ் வாழ்க்கையின் காரியங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா என்றெல்லாம் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. கர்த்தர் மேலே உங்கள் நம்பிக்கையை வையுங்கள், திடமனதாயிருங்கள், கர்த்தருக்கு மாத்திரமே காத்திருங்கள். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிற தேவன். கர்த்தர் உங்களுக்கென்று தந்திருக்கிற வாக்குத்தத்தங்களை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். விதைக்காமலும் அறுக்காமலும் நூற்காமலும் நாற்பது வருஷ காலம் நடந்து வந்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் ஒரு குறைவில்லாமல் நடத்தவில்லையா? அவர்களை போஷிக்கவில்லையா? அதே தேவன் உங்களையும் நடத்துவார். வறட்சி நேரங்களில் உங்களை திருப்தியாய் நடத்துகிற தேவன் ஒருவர் உண்டு. சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே ஜெயம் உண்டாக காத்திருங்கள். கர்த்தர் காத்திருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே அது சீக்கிரத்திலே நன்மையை செய்ய வல்லவராயிருக்கிறார். God bless you.